Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது உங்களோட பட்டாவோட விவரங்களை, அதாவது பட்டாவோட வரலாறையே நம்ம இனிமேல் வந்து பார்க்கலாம், ஃபுல் டீட்டெயில்ஸாகவே பார்க்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி யார் வந்து அந்த பட்டா வச்சுருந்தா, அவங்களுக்கு முன்னாடி யார் அந்த பட்டா வச்சுருந்தா அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் இந்த காணொலியில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான். அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு சொத்து வாங்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வில்லங்க சர்டிஃபிகேட் எடுத்து பார்ப்போம். அதாவது அந்த வில்லங்க சான்று எதற்கு அப்படின்னா அந்த பேர்லேயே இருக்குது, வில்லங்கம் ஏதாவது இருக்கா இல்லையா அப்படின்னு பார்க்கறதான். ஸோ அந்த வில்லங்க சான்று எடுத்தனாவே அந்த சொத்தை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த சொத்து யார் பேரில் இருந்தது, ஒருவேளை அவங்க பேங்க்கில் வச்சுருந்தாங்களா இதுக்கு முன்னாடி, ஸோ யார் பேர்லேருந்து இவர் பேருக்கு வந்தது, ஸோ இப்போது எத்தனை டிரான்சாக்ஷன் இதில் நடந்திருக்கு அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் அதில் தெரியும். ஸோ அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழக்கமாகவே இருந்துகிட்ருக்கு. ஒரு சொத்தை பற்றி நம்ம வந்து ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டறியறதுக்கு அந்த ஒரு வழி இருந்துகிட்ருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் நிலப்பட்டா வரலாறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சொத்தின் வில்லங்கச்சான்று போலவே இனி பட்டா வரலாற்றையும் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எந்த டேட்ல இருந்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் பட்டா வரலாற்றை எடுக்க தற்போது வகை செய்யப்பட்டுள்ளது. பட்டா வரலாற்றையும் தெரிந்து கொள்ளும் இந்த புதிய நடைமுறை தமிழக அரசு கொண்டு வந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட். ஸோ நீங்கள் வந்து இப்போது பட்டாவோட டிரான்சாக்ஷன் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து தற்போது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பட்டா யார் பேரில் இருந்தது, ஸோ இதுக்கு முன்னாடி யார் அந்த பட்டா வச்சுருந்தாங்க, ஸோ யார் மூலமாக, அதாவது ஒரு தான செட்டில்மெண்ட்டோ அல்லது ஏதாவது டீடு பண்ணுறாங்க அப்படின்னாலுமே ஸோ அந்தந்த டிரான்சாக்ஷனுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்த பேரில் வந்து அந்த பட்டா பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய எல்லா டிரான்சாக்ஷனுமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹிஸ்ட்ரியை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பத்திரிகை செய்தியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வில்லங்க சான்றிதழ் போலவே இனி பட்டா வரலாற்றையும் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய நடைமுறையை தமிழக அரசு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ சொத்தின் மீது என்னென்ன பரிமாற்றங்கள் நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பத்திரப்பதிவுத்துறை மூலமாக வழங்கக்கூடிய வில்லங்கச்சான்று மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதே நேரத்தில் ஒரு சொத்தின் தற்போதைய உரிமையாளரை வருவாய்த்துறை மூலம் பட்டா மூலம் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பட்டாவில் பத்திரப்பதிவுத்துறை வழங்கும் வில்லங்கச்சான்றிதழ் போல அனைத்து விவரங்களையும் பரிமாற்றங்களையும் தெரிந்து கொள்ள முடியாது. ஆனால் தமிழக அரசு அதற்கு தீர்வு காணும் வகையில் தற்போது பட்டா வரலாறு என்ற ஒரு புதிய சேவையை பொதுமக்களுக்கு கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் அந்த நிலத்தின் முன்பிருந்த பட்டா வைத்திருந்தவர்களின் பெயர்கள் பெயர்கள் எப்போது மாற்றப்பட்டது, எந்த ஆணையின் பேரில் மாற்றப்பட்டது, பட்டா எந்த காலகட்டத்தில் யாரிடம் இருந்தது போன்ற அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த பட்டாவுக்கு வில்லங்கச் சான்றிதழ் பெறும் நடைமுறையை அடுத்த வாரம் முதல் சோதனை அடிப்படையில் தொடங்குகிறது. முதல் கட்டமாக ஒரு தாலுகாவை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பட்டா வில்லங்கச் சான்றிதழ் பெற பொதுமக்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். சோதனை முறை வெற்றி பெற்ற உடனே தமிழகத்தில் இதனை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளது தமிழக அரசு. மேலும் தற்போதைய நிலையில் இந்த பட்டா வரலாறு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல்தான் இப்போதைக்கு எடுக்க முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போது வில்லங்கச்சான்று எடுக்கிற மாதிரியே இனிமேல் வந்து பட்டாவோட வரலாறு நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த நிலத்தின் முன்பிருந்த பட்டாவே வைத்தவந்தரோட பெயர் தெரியும், பெயர் எப்போ அவங்க மாற்றினாங்க, ஸோ ஏதாவது கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி இருந்தது, ஏதாவது ஆணையின்படி அவங்க பேரில் மாற்றிருப்பாங்க பட்டா கவர்மெண்ட் கொடுத்த பட்டாவா அப்படின்னு. ஸோ பட்டா எந்த காலகட்டத்தில் யார்கிட்ட இருந்தது அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷனும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா தற்சமயம் வந்து அடுத்த வாரத்தில் ஒரே ஒரு தாலுகாவுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சோதனை அடிப்படையில் கொண்டு வராங்க. ஸோ இது கம்ப்ளீட்டாக வந்து இது நல்லா இருந்தது, ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மக்களோட பயன்பாட்டிற்கு ஸோ அடுத்த மாதத்திலிருந்து இது கொண்டு வரதுக்கு தமிழக அரசு திட்டமிட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. இதுக்கான மேலும் கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த வாரம் வந்து இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வருவாங்க. ஸோ எந்த தாலுக்காவில் வந்து இதை நடைமுறைப்படுத்துகிறாங்களோ ஸோ நம்ம அதுபடி பார்த்தீங்க அப்படின்னா பட்டா நம்ம எடுத்து பார்ப்போம். ஸோ அதுக்கான பட்டாவோட ஹிஸ்ட்ரியை வரலாறையை நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு தாலுக்காவிலையும் வந்து இதை செயல்படுத்துனாங்க தமிழகம் முழுவதுமே அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு இது ஒரு யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.